அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா, சாப்பிட ஏதாவது இருந்தா கூட. ஐயோ தங்கச்சி, வீட்டில் இப்போதான் அரிசி பருப்பு எல்லாமே காலியாச்சு, தண்ணி கூட இல்லை வீட்டில் குடிக்கிறதுக்கு. சரி நீ இங்கே இரு, நான் வெளியே போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா. சீக்கிரமா எடுத்துட்டு வாக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது. சரிம்மா, நான் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு வெளியே போனா chandrika. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா வீரையான ஒரு ஆளு, சரியான ஒரு கஞ்சு அவன் அவன் பானைகளை செய்யறதுக்காக மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த chandrika, ஆ பேசாம இவர்கிட்ட போய் நம்ம வேலை கேட்கலாம், அதுல வர வருமானத்துல தங்கச்சி கேட்ட சாப்பாடை வாங்கிட்டு போலாம் அப்படி நினைச்சுக்கிட்டு chandrika வீரையா கிட்ட போனா. வீரையா Chandrikaவை பார்த்தோன்னே,
ஆ வாமா வா, என்னம்மா பானை வேணும் உனக்கு? பானை நிறைய சைஸ்ல இருக்கு. சின்ன பானை வேணுமா, பெரிய பானை வேணுமா, கருப்பு பானை வேணுமா, சாதாரண பானை வேணுமா? என்ன மாதிரி பானைமா வாங்கணும் நீனு சொல்லுமா, எடுத்து தரேன்.
அப்படி வீரையா கொஞ்சம் கூட மூச்சையே நிப்பாட்டாம தான் கிட்ட என்னென்ன வெரைட்டியான பானை எல்லாம் இருக்குன்னுட்டு chandrika கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதை கேட்டோன்னே chandrika திக்கு முக்காயி நின்றுட்டு இருந்தா.
அம்மாடி சொல்லுமா, என்ன மாதிரி பானை வேணும் உனக்கு?
அது எனக்கு எந்த பானையும் வேண்டாங்க.
அப்ப என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு உங்ககிட்ட ஏதாவது வேலை இருக்குமா சார்?
என்கிட்டயா? என்கிட்ட என்னம்மா வேலை இருக்க போது? இந்த மண்ணை மிதிக்கணும், பானை செய்யணும், இதையே நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே. அப்படி இருக்கும்போது என்ன வேலை இருக்கும்
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதுக்கு chandrika, சார் நான் நிறைய உங்களுக்கு மண்ணு மிதிச்சு தரேன் சார், அதுக்கு சின்னதாக ஒரு கூலி கொடுங்க சார் அப்படின்னு கெஞ்சினா chandrika. அப்போ கஞ்சுவான வீரையா மனசுல இப்படி நினைச்சாரு,
ஆடு வந்து நம்ம கிட்ட நல்லா வசமா மாட்டிக்கிச்சு. இவ்ளோ நாளா நிறைய பேர் இந்த மண்ணு மிதிக்கிறதுக்கு என்கிட்ட வேலை பார்த்தாங்க. ஆனா கூலிய மட்டும் அதிகமா கேட்டாங்க. இவளுக்கு ரொம்ப கம்மியான கூலிய கொடுத்து நல்லா வேலை வாங்கிடணும். இதான் நல்ல சந்தர்ப்பம். இவள நல்லா நம்ம வேலை வாங்கினாதான் உண்டு.
அப்படி ரொம்ப சுயநலவாதியா யோசிச்சாரு வீரையா.
சரிம்மா, எனக்கு உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு. நீ வந்து வேலை பாரு, என்னால முடிஞ்ச கூலிய உனக்கு தரேன்
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதை கேட்டோன்னே chandrika ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இதான் நல்ல சாக்குன்னுட்டு சந்தர்ப்பம்னு நிறைய மண்ணை எடுத்து போட்டாரு வீரையா. நாலு நாள் அஞ்சு நாளைக்கு பண்ண வேண்டிய வேலை ஒரே வேலையில வாங்கினாரு chandrika கிட்ட. இதை பார்த்த chandrika, என்னங்க சார் இந்த மொத்த மண்ணையும் நான் மிதிக்கணுமா அப்படி ரொம்ப அப்பாவியா கேட்டா chandrika.
ஆமா, எல்லாத்தையும் மிதிச்சுதான் ஆகணும். ஏதோ பொம்பளை புள்ளையா இருக்கியேன்னுட்டு உனக்கு கம்மியாதான் போட்டிருக்க. இதுவே பையனா இருந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு நிறைய மண்ணு போட்டிருப்பேன் தெரியுமா
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அப்ப chandrika எங்க அவளுக்குன்னு இருக்க சின்ன வேலை கூட போயிடுமோன்னு பயந்துகிட்டு, ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் கண்டிப்பா மிதிக்கிறேன் அப்படி நினைச்சுக்கிட்டு மண்ணை மிதிக்க ஆரம்பிச்சா chandrika. எவ்வளோ மண்ணு போட்டாலும் எல்லாத்தையும் அழிக்காம மிதிச்சுக்கிட்டே இருந்தா. வீரையா இதா சாக்குன்னு நிறைய போட்டாரு. சாயந்தரம் வரைக்கும் மிதிச்சிட்டு இருந்தா chandrika. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா chandrika, ஐயா நீங்க சொன்ன எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன் ஐயா, எனக்கு சேர வேண்டிய கூலியை கொடுத்துட்டீங்கன்னா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படி ரொம்ப அப்பாவியா சொன்னா chandrika. அப்போ வீரையா சரியான கஞ்சு ஆச்சே, எந்த பாவமும் பார்க்காம chandrika கிட்ட அவரு,
ஏமா நீ ஏன் பார்த்துட்டு தானே இருந்த? இன்னைக்கு சுத்தமா போனியே ஆகல. என்கிட்ட ஒரு சில்லற ரூபா கூட இல்லம்மா. நாளைக்கு வா கூலி தரேன்.
வீரையா அப்படி சொன்னதும் chandrikaக்கு வார்த்தையே வரல. ஐயா என்னய்யா இப்படி எல்லாம் சொல்லிட்டீங்க? நீங்க கூலி கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்து தானே நான் வேலை செஞ்சேன். வீட்டில் என் தங்கச்சி எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. இதை வச்சுதான் நாங்கள் சாப்பிடணுமே, இல்லைன்னா பட்னி தான் ஐயா இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும் ரெண்டு பேரும் அப்படி வீரையாவை ரொம்ப தொந்தரவு பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தா chandrika.
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் தான் சொன்னேனே போனியே ஆகல, ஒரு பைசா கூட இல்லன்னுட்டு.
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதை கேட்ட chandrika கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா, சரிங்க ஐயா, இல்ல கூலிக்கு பதிலா ஒரே ஒரு பானையாவது கொடுங்களேன்.
என்னது பானை வேணுமா? பானைய வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ண போற?
ஐயா அந்த பானையை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் யாருக்காவது வித்து அந்த காசுல என் தங்கச்சிக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போவேன்.
அட, இந்த ஐடியா நல்லாதான் இருக்கு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு பைசாக்கு பதிலா பானைய கேக்குறாளே. ஆஹ், ஏதாவது பழைய பானைய இவ தலையில கட்ட வேண்டியதுதான்
அப்படின்னு நினைச்சிட்டு வீரையா அவர்கிட்ட இருந்ததுலே ஒரு பழமையான உடஞ்ச ஓட்ட பானையை கொடுத்தாரு chandrika கிட்ட. அப்ப chandrika, ஐயா இது என்னையா, இந்த பானை ரொம்ப பழசா இருக்கே
பின்ன நீ செஞ்ச வேலைக்கு புது பானையா தருவாங்க? இந்த பழைய பானையே உனக்கெல்லாம் பெருசு, போ.
அப்படின்னு சொன்னாரு வீரையா. chandrikaக்கு அதை கேட்டோன்னே கஷ்டமா இருந்தது. வேற வழியே இல்லாம அந்த ஓட்ட பானையை எடுத்துக்கிட்டு யார் யார்கிட்டயோ போய் வியாபாரம் பண்ண பார்த்தா. ஆனா யாருமே அந்த பானையை வாங்கவே இல்லை. chandrikaக்கு காசும் கிடைக்கல. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கே போனா chandrika. வீட்டில் ஆசையா அக்கா ஏதோ வாங்கிட்டு வருவாங்க சாப்பிடன்னுட்டு அவ தங்கச்சி ஹரிதா காத்துக்கிட்டு இருந்தா. அப்ப chandrika அங்க வந்தா. chandrikaவை பார்த்தோன்னே ஹரிதா ஓடி போனா அவகிட்ட, அக்கா வந்துட்டியா அக்கா? எவ்வளோ நேரமா நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எங்க என்ன சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்க அப்படி ரொம்பவும் ஆசையா கேட்டா ஹரிதா. அப்ப chandrika ரொம்ப சோகமா, இல்லம்மா ஹரிதா, அக்கா உனக்காக சாப்பிட வாங்கிட்டு வர ஏதாவது பணம் ஏற்பாடு பண்ணலான்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அது எதுவும் நடக்கல அப்படி சொல்லிட்டு chandrikaவை எடுத்துட்டு வந்த பானைய ஒரு மூலையில வச்சா. அக்கா ஏதுக்கா இந்த பானை?
அப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா chandrika ஹரிதா கிட்ட. அக்கா, அந்த வீரையாக்கு எவ்வளோ திமிரு, எல்லா வேலையும் உன் தலையில கட்டி எல்லா வேலையும் வாங்கிட்டு எதுவும் கொடுக்காம இந்த ஓட்ட பானை உன்கிட்ட கொடுத்துட்டானா, எவ்வளோ திமிரு அவனுக்கு, சும்மாவா விட்ட நீ? அப்படி ஹரிதா அந்த வீரையாவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு புரட்டி புரட்டி பார்த்தாங்க. அப்போ ஒரே ஒரு அரிசி பருக்க போய் அந்த பானையில விழுந்தது. அவ்வளோதான், நிறைய அரிசி வந்தது அந்த பானையிலிருந்து. இதை பார்த்தா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். அப்ப ஹரிதா chandrika கிட்ட இப்படி சொன்னா, அக்கா இது சாதாரண பானை இல்ல, மாய பானைக்கா. ஒரே ஒரு அரிசி பருக்க போய் விழுந்தது, எவ்வளோ அரிசி வந்துடுச்சுன்னு பாத்தியாக்கா? அப்படி ரொம்ப ஆச்சரியப்பட்டு பானை கொடுத்த அரிசி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். ஒரு சின்ன டொமேட்டோ இருந்து அதை பானைக்குள்ள போட்டதும் அவ்வளோதான், அந்த பானை மொத்தையும் நிறைய டொமேட்டோவா வந்தது. அதை எல்லாத்தையும் வச்சு சமைச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். இப்படி பானை கொடுக்குற எல்லாத்தையும் வச்சு ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. அப்ப chandrika ஹரிதா கிட்ட இப்படி சொன்னா, ஹரிதா, தெரிஞ்சோ தெரியாம இல்லையோ இந்த மாயப்பானை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. இதுல வர சாப்பாடை வச்சு ரொம்ப ஏழையா இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு chandrika சொன்னதும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா ஹரிதா. சரிக்கா, கண்டிப்பா இதை வச்சு நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்யலாம், நல்லதே நடக்கும்க்கா. இப்படி அக்காவும் தங்கச்சியும் நினைச்ச மாதிரியே இந்த மாய பானையை வச்சு அரிசி, காய்கறி, பருப்பு எல்லாம் வர வச்சு அவங்களும் சாப்பிட்டு இல்லாதவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நல்லபடியா அவங்க வாழ்க்கை நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு chandrika நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த கஞ்சு வீரையா அங்க இருந்தாரு. அவர் chandrikaவை பார்த்தோன்னே,
ஆமாடி chandrika, கொஞ்சம் மண்ணு மிதிக்கிற வேலை இருக்குமா என்கிட்ட, செய்றியா?
இல்லைங்க ஐயா, இனிமேல் எங்களுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் தேவையே படாது அப்படி சொல்லிட்டு chandrika அங்கே பக்கத்துல இருந்த ஒரு நல்ல ட்ரெஸ் ஷாப்க்கு போனா அவ. இதை பார்த்த வீரையா,
ஆட, அது எப்படி இவகிட்ட சாப்பிடுறதுக்கே வழி இல்லாம இருந்தது, இப்போ காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறாளே, இதுக்கு பின்னாடி ஏதோ ரகசியம் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கணும்
அப்படி நினைச்சிட்டு chandrikaவை ஃபாலோ பண்ணிட்டு போனாரு வீரையா. chandrika அவ வீட்டுக்கு போனதும் அவளும் ஹரிதாவும் சேர்ந்து கொஞ்சம் காய்கறிய அந்த மாய பானையில போட்டாங்க. அவ்வளவுதான், அதுல இருந்து நிறைய காய்கறி வந்தது. இத ஜன்னல் ஓரமா இருந்து பார்த்துட்டு இருந்தாரு வீரையா.
ஐயோ, நான் கொடுத்த ஓட்ட பானை இப்படிப்பட்ட மாய பானையா? எப்படியாவது இதை இவங்க கிட்ட இருந்து திரும்ப வாங்கணும்.
வீரையா அப்படி நினைச்சிட்டு பஞ்சாயத்தை கூட்டினாரு. அக்கா தங்கச்சியை அங்க வர வச்சாரு. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வீரையா,
தலைவரே, இந்த chandrika பொண்ணு என்கிட்ட வேலை செஞ்சு எனக்கே தெரியாம என் பானையை எடுத்துட்டு போயிடுச்சுயா.
ஐயோ ஐயா, அப்படிலாம் எதுவும் நடக்கல. இந்த வீரையா தான் எனக்கு கூலிக்கு பதிலா பானை கொடுத்தாரு அப்படின்னு chandrika நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. வீரையா கிட்ட அவ வேலை செஞ்சது, மண்ணு மிதிச்சு கொடுத்தது, அதுக்கப்புறம் கூலிக்கு பதிலா பானை கேட்டது, வீரையா பானை கொடுத்ததுன்னு சொன்னா. இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர், இங்க பாரு வீரையா, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு உன்கிட்ட வேலை செஞ்சிருக்கு, நீ அவளை ஏமாத்தணும்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிருக்க, அதுக்கு பதிலா பானை கொடுத்துருக்க, முதல்ல அவளுக்கு ட்ரிபிள் the மடங்கு காசு கொடு. எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல, அந்த மாய பானை தான் வேணும்னுட்டு வீரையா ஒத்துக்கிட்டு ட்ரிபிள் the காசை அவர் chandrika கிட்ட கொடுத்தாரு. அந்த மாய பானையை வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு வீரையா. பேராசை பிடிச்ச வீரையா அவர்கிட்ட இருந்த நகை பணம் எல்லாத்தையும் மாய பானையில போட்டாரு
ஆஹா, நான் இப்ப பெரிய பணக்காரனா மாற போறேன்.
அப்படின்னு சொன்னா அந்த பேராசை பிடிச்ச வீரையா. அப்போ பேராசை பிடிச்ச வீரையாவோட குணத்தை பார்த்து எல்லாத்தையும் மண்ணா மாத்துச்சு அந்த மாயப்பானை. இருக்கிறத எல்லாத்தையும் இழந்தாரு வீரையா. பேராசைனால எல்லாத்தையும் இழந்தாரு. ஆனா அக்கா தங்கச்சிங்க வீரையா கிட்ட வாங்கின காசு, சேர்த்து வச்ச காசால சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரும். மாற்றாந்தாய் சுரேகா ரயில்வே ஸ்டேஷன்ல எக் சாட் நடத்திட்டு இருந்தாங்க. அதுல வர வருமானத்துல சொந்த பொண்ணு ஹரிதாவை நல்லா படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க கணவரோட முதல் தாரத்து பொண்ணு chandrikaவை மட்டும் அந்த சாட் கடையில எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. ஏ chandrika, எல்லாரும் ட்ரெயின் ஏறி இருப்பாங்க. ட்ரெயின்ல இருக்க எல்லார்கிட்டயும் நம்மளோட எக் சாட் கடையை பத்தி சொல்லி விளம்பரம் பண்ண. இன்னைக்கு டார்கெட் உனக்கு முந்நூறு ரூபாய் போ அப்படின்னு சுரேகா சொன்னதோ chandrika ஆச்சரியமா பார்த்தா, என்ன சித்தி இப்படியெல்லாம் சொல்றீங்க? அவ்வளோ பேருக்கு நான் எங்கே போடுறது? நம்ம எக் சாட் கடையில் ஒரு பிளேட்டு முப்பது ரூபா. நான் என்ன சித்தி பண்ண முடியும்? ஆ பின்ன மூணு வேளை உனக்கு சாப்பாடு போடுற, அதை நல்லா சாப்பிட்டு தூங்குறியா? ஆ ஆ உன்னை பார்த்துக்கிறதே பெருசு, இதில் நீ எந்த வேலையும் செய்ய வர மாட்டேங்கிற. எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் உனக்கு கொடுத்த டார்கெட்டை நீ முடிச்சே ஆகணும். ஆனா சித்தி, நான் எல்லாரையும் போய் இங்கே கூட்டிட்டு வர்றது நல்லா இருக்குமான்னு தெரியல. பேசாம ஒரு பெரிய ட்ரேல நம்ம செஞ்ச எல்லா எக் சாட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே போய் விற்கிறேன் சித்தி. அப்போ அவங்க வாங்குவாங்கல்ல, நல்ல காசும் வரும். ஆ நீ சொல்றது என்னவோ நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. சரி, ஒரு ட்ரேல அஞ்சு எக் சாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு போய் வித்துட்டு வா. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மற்ற அஞ்சை எடுத்துட்டு போ. இப்படி செய்யலைன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியும்ல? ஆ தெரியும் சித்தி, ஏதோ என்ன அடிச்சிடாதீங்க, நான் கண்டிப்பா வேலையை செய்யறேன். ஆ அது தெரியும்ல. சரி, சொன்ன வேலையை செய்யு, இல்லைன்னா அடிப்பேன்னு தெரியும்ல.
ஐயோ சித்தி, அதெல்லாம் எதுவும் செய்யாதீங்க, கண்டிப்பா டார்கெட்டை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சித்தி கிட்ட சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரேல அஞ்சு பிளேட் எக் சாட்டை எடுத்துக்கிட்டு chandrika விற்க போனா. ஆனா பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ஈ காக்கா கூட இல்லை. மக்கள் யாரும் இல்லாம காலியா இருந்தது ரயில்வே ஸ்டேஷன். ஆனா வேற வழி இல்லையே, வித்து தானே ஆகணும். chandrika விற்க ஆரம்பிச்சா. சுட சுட எக் சாட் சார், சுட சுட எக் சாட் மேடம், ஒரு பிளேட் வெறும் முப்பது ரூபாய் தான். கொஞ்சம் காரமா இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருக்கும் அப்படி கத்தி கத்தி சொல்லிட்டு இருந்தா chandrika. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெஞ்சில் சுதர்ஷன் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாரு. அவங்க கிட்ட chandrika போனா. வணக்கம் சார்.
சொல்லுமா, என்னம்மா வேணும் உனக்கு?
சார், உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப பசியோட இருக்கா மாதிரி தெரியுதே. இதோ என்கிட்ட எக் சாட் இருக்கு சார், ஒன்று வாங்கி சாப்பிட்டு பாருங்க சார், கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும் சார், திரும்ப கூட கேட்பீங்க.
எக்ஸாட்டா? நான்லாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டேம்மா. நான் வெளியே எந்த பொருட்களையும் சாப்பிட மாட்டேன். அதனால என்கிட்ட வியாபாரம் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாம மத்தவங்களுக்காவது கொண்டு போய் கொடு.
சார் சார் ப்ளீஸ் சார், இந்த எக் சாட் கடையை நடத்துகிறதே எங்கள் சித்தி தான். அவங்க எனக்கு இவ்வளோ கொடுத்து இன்னைக்கு விற்று காட்டணும்னு சொல்லியிருக்காங்க சார். எனக்காக ஒரே ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
ஐயோ வேண்டாமா, என்ன கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இங்க இருந்து கொஞ்சம் கிளம்ப.
சார் ப்ளீஸ் சார், இதை விற்கலைன்னா என் சித்தி என்னை ரொம்ப அடிப்பாங்க சார்.
நான் வேணா வந்து உங்க சித்திய உன்னை அடிக்க வேணான்னு சொல்றேன்.
ஐயோ, நீங்கள் வந்து சொன்னால் இன்னும் அதிகமாக தான் என்னை அடிப்பாங்க. விடுங்க சார், நான் வேற ஒருத்தர்கிட்ட வியாபாரம் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு chandrika மறுபடியும் கத்தி கத்தி விற்க போனா. ரயில்வே ஸ்டேஷன்ல எக் சாட் செஞ்சுட்டு இருந்தா சுரேகா ரொம்ப நேரம் ஆயிடுச்சேன்னுட்டு யோசிச்சாங்க. இந்த chandrika எங்க தான் போனாலும் இவ்வளோ நேரம் அஞ்சே அஞ்சு பிளேட்டு வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் அவ பண்ணிட்டு இருக்காளா? வீட்டுக்கு வரட்டும், இவ கதை என்னன்னு நான் பார்க்கறேன். இவ்வளோ நேரம் ஆக்குவா அவ, சீக்கிரமா டக்குன்னு முடிக்க வேண்டாம். வழக்கம் போல அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து எக் சாட் கடையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராத்திரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகவே பதினோரு மணி ஆச்சு ரெண்டு பேருக்கும். அப்போ சுரேகாவோட சொந்த பொண்ணு ஹரிதா சோஃபால உட்காந்து செல்போனை நோண்டிக்கிட்டு இருந்தா. என்னம்மா ஹரிதா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? அம்மா, இந்த அழுமூஞ்சி chandrika சமைச்சதை என்னாலலாம் சாப்பிட முடியாது, அதனால சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டேன். உனக்கும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், போய் சாப்பிடுமா. ஹரிதா, அப்படின்னா எனக்கு எதுவும் ஆர்டர் பண்ணலையாமா அப்படின்னு chandrika ஹரிதா கிட்ட கேட்டதோ ஹரிதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஏய், நீ எங்க வீட்டு வேலைக்காரி, நாங்க போடுறதை தான் சாப்பிடணும், சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு ஹரிதா சொன்னதோ சுரேகா அப்போ, இங்க பாரு, நாங்க போடுறதை தான் சாப்பிடணும். காலையில நீ செஞ்ச சாப்பாடு இருக்கல, அதை சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடு அப்படின்னு சுரேகா சொன்னதோ chandrika ரொம்ப பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு, ஆ சரிங்க சித்தி. அதுக்கப்புறமா chandrika வீட்டு வேலையை பார்க்க போயிட்டா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. ஹரிதா காலேஜுக்கு கிளம்பும் போது, மம்மி மம்மி அப்படின்னு ஹரிதா கூப்பிட்டோன்னே சுரேகா காசு எடுத்துட்டு வந்தாங்க. ஆமாடி ஹரிதா, காலேஜில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கு, புது ட்ரெஸ் வேணும்னு கேட்டல, இந்த காசை எடுத்துக்கிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ அப்படின்னு ஹரிதாக்கு காசு கொடுத்தாங்க. அப்ப சுரேகா கிட்ட சந்திரிகாவும் வந்து நின்னா. சித்தி, நான் கூட காலேஜ்க்கு போறேன் சித்தி, எனக்கும் காலேஜ்ல ஃபங்க்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கும் புது ட்ரெஸ் வாங்க காசு தரீங்களா அப்படின்னு chandrika கேட்டதோ அதுக்கு சுரேகா கோவமா, ஆ ஆ உன்னை காலேஜ்க்கு அனுப்புறதே பெரிய விஷயம், இதுல புது ட்ரெஸ் வேற கேக்குதா உனக்கு? ஏதோ ஃப்ரீ சீட் வந்துச்சேன்னுட்டு உன்னை படிக்க அனுப்புறேன், புது ட்ரெஸ்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போ காலேஜ்க்கு போ அப்படின்னு சுரேகா திட்டினதோ chandrika ரொம்ப கவலைப்பட்டா. அதுக்கப்புறமா சமாதானமாயி chandrika ஹரிதா கிட்ட, வா ஹரிதா, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்க்கு தானே போறோம், ஒன்னாவே போலாம் அப்படின்னு chandrika கேட்டதோ ஹரிதா ரொம்ப கோவப்பட்டு சந்திரிகாவை பலார்னு அரைஞ்சா. நான் உன் கூட சேர்ந்து வரணுமா, உன் முகத்தை போய் கண்ணாடியில பாரு அப்படி சொல்லிட்டு காலேஜ்க்கு கிளம்பி போயிட்டா ஹரிதா. சுரேகாக்கோ சந்திரிகாவை நினைச்சு கோவமா இருந்தது. அப்புறம் அவங்க வேலை போக போயிட்டாங்க. சந்திரிகாவும் காலேஜ்க்கு போயிட்டா. இப்படி தினமும் chandrika சுரேகா கிட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பா, ஹரிதாவும் திட்டுவா. நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராத்திரி chandrika படிச்சுட்டு இருக்கும் போது சுரேகா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு பயங்கரமான நெஞ்சு வலி வந்தது. ஐயோ நெஞ்சு வலிக்குது, ஹரிதா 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 அப்படின்னு சுரேகா கத்திட்டு இருந்தாங்க. அது தெரியாம தூங்கிட்டு இருந்தா ஹரிதா. வலி வலின்னுட்டு கத்திக்கிட்டே அப்படியே இறந்து போயிட்டாங்க சுரேகா. அடுத்த நாள் காலையில ஹரிதாவும் சந்திரிகாவும் சுரேகா இறந்துட்டாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு ஊர் மக்களோட உதவியோட எல்லா காரியங்களையும் முடிச்சாங்க. பதினாறாவது நாள் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடும் போட்டாங்க. ஊர் ஜனங்க எல்லாரும் ஹரிதாவையும் சந்திரிகாவையும் இனிமேல் ஒத்துமையா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும்னு அட்வைஸ் பண்ணாங்க. chandrika என்னதான் பேச முயற்சி செஞ்சாலும் ஹரிதா மட்டும் பேசாமையே இருந்தா. கோவப்பட்டு எப்ப பார்த்தாலும் பழக்கம் போல திட்டிருந்தா சந்திரிகாவை. chandrika எக்ஸாட் கடையை நல்லபடியா நடத்தி வருமானத்தை உண்டாக்கிட்டு இருந்தா. அதுல கொஞ்சம் செலவு வீட்டுக்கும் மீதி செலவை ஹரிதாவோட படிப்புக்கும்னு சேமிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு chandrika ஹரிதா கிட்ட, என்ன ஹரிதா, கொஞ்ச நாளா நீ காலேஜ்க்கே போலையே, என்னாச்சு? அதெல்லாம் நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? ஏன்னா நான் உன் அக்கா, நீ என் தங்கச்சி, அதனால கேட்டேம்மா. இங்க பாரு, அந்த சொந்த பந்தம்லாம் என் அம்மா இறந்ததோட போயிடுச்சு. அப்படி சொல்லாத ஹரிதா, அக்கான்னு சொல்ல நான் இருக்கேன்ல, நான் இருக்கும் போது ஏன் கவலைப்படுற? அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் காலேஜ் ஃபீஸ் கட்டலன்னுட்டு என்னை காலேஜ்க்கே வர வேணான்னு சொல்லிட்டாங்க. சொல்லியிருந்தா நான் காலேஜ் ஃபீஸ் கட்டியிருப்பேன்லம்மா. உன் காசுலாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நீயே அதை வச்சுக்கோ. ஹரிதா, என்கிட்ட எதுக்கு இந்த சண்டைலாம் சொல்ல? அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தா எக் சாட் வியாபாரத்தை நான் நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ நான் அதில் சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். அதில் உன்னோட காலேஜ் ஃபீஸ்க்காக எடுத்து வச்சிருக்கேன். இனிமேல் நீ கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னா chandrika. அப்ப ஹரிதா யோசிக்க ஆரம்பிச்சா.
அக்கா சொல்றதும் கரெக்டு தான். இப்போ அம்மாவும் இல்லை, அக்கா மட்டும் தான் இருக்கா. அதான் அவ தான் சொல்கிறாளே, அம்மா செஞ்ச எக்ஸாட் வியாபாரத்தை பண்ணி எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன்னுட்டு. எல்லா கஷ்டமும் அவளுக்கு. நான் ஓபி அடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறேன், நான் எப்பயும் போல அதானே பண்ணுவேன் அப்படின்னு ஹரிதா மனசுக்குள்ள நினச்சிட்டு வெளியே chandrika கிட்ட, அக்கா நீ சொல்றதும் சரிதான்க்கா, இப்போ இருக்கிறது நீ மட்டும்தான், அம்மாவும் இல்லை. நீ சொன்ன மாதிரி எக்ஸாட் வியாபாரத்தை பார்த்துக்கோ, நான் காலேஜுக்கு போகிறேன், நல்லா படிக்கிறேன். சரி ஹரிதா, அப்பனா நாளையிலேருந்து ரெண்டு பேரும் ஒன்னாவே காலேஜ் போலாம். அது என்னக்கா நீ கூட காலேஜ்க்கு வரேன்னு சொல்ற? ஆமா ஹரிதா, முன்ன மாதிரி நீ ஓபி அடிக்கலாம் முடியாது. நான் உனக்கு இப்போ அம்மாவும் கூட. நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும், ஒன்னாவே படிக்கலாம், ஒன்னாவே வியாபாரம் பண்ணலாம். ஆ சரிக்கா. இந்தா இந்த காசு வச்சுக்கோ, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படி சொல்லி காசை கொடுத்தா chandrika. அதுக்கப்புறமா ஹரிதா யோசிச்சு பார்த்து இனிமேல் நம்ம திருந்தணும்னு முடிவெடுத்தா. அதுக்கப்புறமா ஹரிதாவும் chandrikaவும் ஒன்னாவே எக்ஸாட் வியாபாரம் பண்ணாங்க, ஒன்னாவே படிச்சாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்தாங்க.